dmk ஃபைல்ஸ் வந்த மாதிரி அடுத்து admk சம்பந்தமான ஊழல்கள் வெளியே வருமா?
மரத்துல மாங்காய் காய்ச்சி தொங்குறது தான் அடிப்போம். இன்னைக்கு திமுகவை தான் நாங்கள் அடிக்கிறோம். ஏன்னா திமுக மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிச்சு பதவியில உட்காந்துட்டு திமுகவுக்கு எதிராக பாஜக நிமிர்ந்து நிற்கிறது. dmk ஃபைல்ஸ் ஒன்னு ரெண்டு மூணு. சார், எதிர்கட்சி உருப்படாத கட்சி, ஒழுங்கு இல்லாத கட்சி, நியாயம் இல்லாத கட்சி, ஊழல் கட்சி, குடும்ப கட்சி, வாரிசு அரசியல் நடத்துற கட்சி, எல்லாமே கொள்கை இல்லாத ஒரு கோமாளித்தனமான கூட்டணி. இது மக்கள் தூக்கி எறிய போறாங்க. பாரத பிரதமர் இருக்கார், நட்டா இருக்கார், அமைச்சர் முருகன் இருக்காங்க, எங்களுடைய மாநிலத்தில் annamalai அப்படி சிரித்த முகத்தோட வெற்றி முகத்தோட இருக்காரு.
அந்த இடத்துல மசூதி இருந்துதான் இடிக்கப்பட்டது. ஆனா அந்த பிறந்த இடம்
அந்த இடத்துல ராமர் கோயிலிருந்து இடிக்கப்பட்ட அதை முதல்ல ஒத்துக்கிட்டா நான் பேசுறேன், இல்லாட்டி இன்டர்வியூ போய் நிப்பாட்டிடுறேன்.
ஆஹ் இல்ல இல்ல அது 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 சரி
உனக்கு என்ன வந்துருச்சு சார்?
இல்ல, ராமர் பிறந்த இடம்.
உனக்கு என்ன சார் கொஞ்சம் ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுகிற கதையா இருக்கு சார்.
வணக்கம், இது கேள்விக்களம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் karu nagarajan அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியை பற்றி இப்போ சமீப காலங்களில் ஒரு மீம்ஸ்லாம் வந்தது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, கண்டிப்பாக நீங்கள் பா பார்த்துருப்பீங்க. அரசியல் விமர்சகர்களும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க, எதிர்கட்சிகளும் சொல்கிறாங்க. ஒரு இட ஒரு கோவிலை கட்டி ஒரு ஒரு கோவிலை இடித்து ஒரு கோவிலை கட்டுவது, ஒரு கூட்டணியை கலைத்து ஆட்சி அமைப்பது, ஒரு கட்சியை உடைப்பது, இது போன்ற வேலைகள் பாரதிய ஜனதா கட்சி இப்போ மிக சிறந்த அளவில் செயல்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. இதற்கு உதாரணமாக இப்போ நடந்த இரண்டு சம்பவத்தை கூட சொல்லலாம். நேற்று கூட நிதிஷ்குமார் அவர்கள் வந்து மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்து கூட்டணி ஆட்சி, ஒரு ஆட்சி உங்களை எதிர்த்து போனவர் திருப்பி உங்களை கூப்பிட்டு இருக்கீங்க. அப்ப அரசியலுக்காக என்ன வேணாலும் செய்யுமா பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கேள்வி எழுது இல்லையா?
முட்டாள்தனமான கேள்வி, தவிர்க்க வேண்டிய கேள்வி. இன்னும் சொல்ல போனா புரிதல் இல்லாமல் என்ன செய்யறதுன்னு புலம்புபவர்களுடைய கேள்வி. அயோத்தியில ராமர் கோவில் ஏற்கனவே இருந்ததற்கான அடையாளம் இருக்கிறது, கோவிலுக்கான கட்டுமானங்கள் இருக்கிறது, அங்க கோவில் தூண்கள் இருக்கிறது. மொத்த கோவிலுடைய அமைப்பு இடிக்கப்பட்டு தான் மேலே கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் அமர்வு ஒரே போன்று ஒரே போன்று தந்த உத்தரவின் அடிப்படையிலே இன்றைக்கு ராமர் கோயில் கட்டப்படுகிறது. ஐந்து ஐந்து நீதிபதிகளில் ஒருவர் இஸ்லாமிய நீதிபதியாகவும் இருந்தார் என்பதையும் இங்க இருக்கிற கோமாளிகள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் ஆண்டுகளாக, ஐநூறு ஆண்டுகளாக இந்திய மக்களுடைய கனவு இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. ராமர் அவர்கள் தான் பிறந்த இடத்திற்கு மீண்டும் சென்று சேர்ந்திருக்கிறார். ராமர் என்பது எங்களை பொறுத்தவரை இந்த நாட்டினுடைய உணர்வு, நாட்டினுடைய ஆன்மா. இதை இடித்துவிட்டு கட்டினார்கள் என்று சொல்பவர்கள் இருந்த கோவிலை இடித்துவிட்டு அங்கே வேறு கட்டுமானம் கொண்டு வரப்பட்டது என்பதை சொல்ல மறப்பது நியாயமற்றது, அநீதியானது, சட்டத்திற்கு புறம்பானது, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. இதை விட நான் சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது.
ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு அந்த நேரங்களில் பாபர் ஆண்டது நமக்கு தெரியும். ஆனால் ராமர் பிறந்தது என்று சொல்வது ஒரு நம்பிக்கை, நம்பிக்கையும் இருந்ததற்கும் ஒரு வித்தியாசம் இல்லையான்னு கேட்குறாங்க. ஏன்னா இது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கவே இல்லை. ராமர் பிறந்ததற்கான ஆதாரம் என்னன்னு கேட்குறாங்க.
ஆதாரபூர்வமாக நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க கேட்கிற கேள்வி தவறான எப்படி கேட்கிறீங்க? ஆதாரபூர்வமாக கோவில் கட்டுமானங்கள் இருந்ததே இல்லையா? நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க இல்லையா? நீங்க உச்சநீதிமன்றத்தை எதிர்த்து பேசுறீங்களா? உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நீங்க பேச முடியுமா? அவங்க சொல்லியிருக்காங்க, அங்க நடந்திருக்கு, கோவில் வந்திருக்கு, கோடான கோடி. உங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், பல புரிதல் இல்லாம எல்லாம் இருக்கீங்க தமிழ்நாட்டுல. ராஜராஜ சோழனை நீங்க நம்புறீங்களா?
ம்
ராஜேந்திர சோழன் நம்புறீங்களா? அவருடைய வழிவந்த ஒரு சோழ மன்னர் கம்போடியால போய் அங்கோவாட்ல உலகத்திலே பெரிய இந்து கோவிலை கட்டி, ராமருக்கு கோயில் கட்டி, மகாவிஷ்ணுக்கு கோயில் கட்டி, ராம ராமாயணத்திலே வரக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களுக்கும் அங்கே காவியம் வரைந்து வைத்தாரே, இதெல்லாம் உங்க கண்களுக்கு தெரியாதா? இந்த கடவுளுக்கு வரலாறு இருக்கிறதா, அந்த கடவுளை கடவுளுக்கு வரலாறு இருக்கிறத கேட்பதற்கு யாருக்கும் யோகியதை இல்லை. அப்ப எந்த கடவுளுடைய வரலாறையும் நீங்க கண்ணில் பாத்தீங்களா? இது இந்து மக்களுடைய நம்பிக்கை.
புறா
நூத்தி முப்பது கோடி மக்கள் இந்தியாவுல இந்துக்கள் மட்டும் வாழ்றாங்க, உலகம் பூரா வாழ்றாங்க. லண்டன்ல இங்கிலாந்து பாராளுமன்றத்துல ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. நீ எந்த காலத்துல இருக்கீங்க? இந்து மக்களுடைய உணர்வை நீங்க மறுபடியும் புண்படுத்துற விதமாகவோ கேலி கிண்டல் செய்கிற விதமாகவோ இனி எந்த ஒரு அரசியல் தலைவரும் இந்த தமிழ்நாட்டில் நடத்த முடியாது, பேச முடியாது.
இது சரியான வாக்கு வங்கிக்கு சரியான விஷயம்தான் இது. அதாவது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு வாக்கு அறுவடை செய்வதற்கு இது ச சரியான விஷயம்தான் சொல்றாங்க அவங்க.
அவங்க அவங்க என்னைக்கு இன்னைக்கு ராமர் கோயில் கட்டாட்டியும் அதுதான் சொன்னாங்க, ராமர் கோயில் கட்டும் போதும் அதுதான் சொன்னாங்க. ராமர் கோயில் கட்டாத நேரத்திலையும் இவன் இந்துத்துவா கட்சி, இந்து கட்சி, இந்து மக்களுக்கான கட்சி, பெரும்பான்மை மக்களுக்கான கட்சினாங்க. நாங்க சிறுபான்மை மக்கள், சிறுபான்மை மக்கள் அவங்க சொல்றாங்க. நாங்க ரெண்டும் வேணுங்கிறோம், பெரும்பான்மை வேணும், சிறுபான்மை வேணும். ஏன்னா நாங்க இந்தியா, இந்திய நாட்டு மக்கள் எல்லாருமே எங்க நாட்டு மக்கள் தான். ஆனா உங்களுக்கு இந்து மக்களை பார்த்தா கேவலமா தெரியுது. உங்க நம்பிக்கை மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க கொள்கை மேல நம்பிக்கை இல்லை, அவங்களுடைய கலாச்சார பண்பாடு மேல நீங்க வெறுப்பை காட்டுறீங்க. இதெல்லாம் ரொம்ப கேவலம். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ராமர் கோயில் கட்டாதான் தேர்தலுக்கு, ஏன் ராமர் கோயில் கட்டாம தானங்க ரெண்டு பீரியடா ஃபுல் மெஜாரிட்டியில ஜெயிச்சிருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்க எல்லாரும்.
ரெண்டு வருட கட்டுமான பணின்னு முடியாததுக்குள்ள என்ன அவசரம்னு கேட்குறாங்களே.
அது அவங்களுக்குங்க. கோயிலே இல்லை, சாமியே இல்லை, கடவுளே இல்லை, இந்துவே இல்லைன்னு சொல்ற உங்களுக்கு என்னங்க அதை கேட்க யோகியதை இருக்கு?
ஆகம விதியை மீறி மீறுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது உங்களுக்கு இல்லைங்க. கோவில் சாமி கும்பிடுறாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆகம விதி இருக்கும், வட இந்தியாவில் ஒரு ஆகம விதி இருக்கும். அங்கங்க என்ன பண்பாடோ கலாச்சாரமோ அதை பயன்படுத்துறாங்க. உனக்கு என்ன வந்துருச்சு சார்?
இல்ல, ராமர் பிறந்த இடம்
உனக்கு என்ன சார் வந்துச்சு? ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுகிற கதையா இருக்கு சார்.
அதான் சார். இல்ல இல்ல அதாவது ராமர் பிறந்த இடம்னு ஒன்று சொன்னீங்க. அந்த இடத்துல மசூதி இருந்துதான் இடிக்கப்பட்டது. ஆனா அந்த பிறந்த இடம்
அந்த இடத்துல ராமர் கோயில் இருந்து இடிக்கப்பட்டது. அதை முதல்ல ஒத்துக்கிட்டா நான் பேசுறேன், இல்லாட்டி இன்டர்வியூ போய் நிப்பாட்டிடுறாரு.
ஆ இல்ல இல்ல அது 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 சரி. இல்ல நீங்க சொல்றது சரி, நீங்க சொல்றது உங்களுடைய கருத்து, நான் இதுவும் என்னோட கருத்து கிடையாது.
அது நான் சொல்லலைங்க, உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அந்த கட்டுமான அந்த கட்டுமான பணிகள் இருந்துச்சா இல்லையான்னு அந்த கமிட்டியில கூட ஒரு இஸ்லாமியர் இருக்கார்.
இல்ல நான் அதை கேட்க வந்து அது கிடையாது. இல்ல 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 அதை நான் கேட்க வரல சார். நான் கேட்க வந்த கேள்வி வேற. அந்த நம்ம சொல் நீங்கள் சொல்லப்படுகிற அந்த இடத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி இப்ப கோவில் கட்டுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்கறாங்கன்னு கேட்கிறேன்.
இப்ப மொத்தம் எந்த இடத்துல கட்டணும், அந்த இடத்துல அந்த இடத்துல எப்படி பயன்படுத்துவாங்கிறத அங்க இருக்கிற பெரியவர்கள் பதினைந்து பேர் கொண்ட குழு முடிவு பண்றதுங்க. நீங்கள் நானும் நீங்கள் நானும் இங்க உட்காந்துட்டு பேசுற விஷயம் இல்லைங்க.
அதற்கமா bjp அரசாங்கம் சம்மந்தம் கிடையாது.
நீங்க அரசியலுக்கு ராமர் கோயிலை பயன்படுத்த நினைக்காதீங்க. ராமர் கோயில், ராமர் இந்த இந்தியாவுடைய உணர்வு தான். இப்பதான் நான் சொல்றேன், மறுபடியும் அதை ஏன் சொல்ல வைக்கிறீங்க? ராமரையும் எங்களையும் பிரிக்க முடியாதுங்க, இந்துக்களையும் பிரிக்க முடியாது. நீங்க அரசியல் விஷயமா இதை பேசுனா இதை தவிர்த்துருங்க. அதெல்லாம் காலம் மலையேறிடுச்சு. நீங்க ஊர்ல மக்களை ஏமாத்துறதுக்குலாம் இனிமேல் எந்த வாய்ப்பும் கிடையாது சார்.
நீங்க பேசாம இருக்கலாம் சார், எதிர்கட்சியா தானே பேசுவாங்க.
எதிர்கட்சி உருப்படாத கட்சி, ஒழுங்கு இல்லாத கட்சி, நியாயம் இல்லாத கட்சி, ஊழல் கட்சி, குடும்ப கட்சி, வாரிசு அரசியல் நடத்துற கட்சி, வரிசையா ஜெயிலுக்கு போயிட்டு இருக்க கட்சி. அவங்க என்ன பேசுனா எங்களுக்கு என்ன? வணங்குற தெய்வமா வணங்குற எங்களுக்கு, எங்களை போன்ற தலைவர்களுக்கு, அல்லது பாஜக மட்டும் இல்ல, ராமர் கோயிலை போற்றுவோம்னு சொல்ற எல்லா தலைவர்களுக்கும் நாங்க நன்றி சொல்வோம். இதை குறை கண்டுபிடிக்கிறவங்க ராமரை பிடிக்காதவங்க. ராமர் ஒரு குடிகாரர். யார் சொன்னா? முன்னாள் கருணா முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சொன்னாரு. ராமர் என்ன இன்ஜினியரா? அவர் பாலம் கட்டுறாரு, கெட்டற கேட்கலையா? அவங்க இன்னைக்கு ராமர் கோயில் எங்க கட்டினா உனக்கு என்ன வேலையை பார்த்துட்டு போக முடியும்?
கடைசியில கடைசியில் அவங்க வீட்டுக்கு தான் போய் முத அழைப்புதல் கொடுக்க வேண்டியிருக்கு.
அது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த அம்மா ஊர் பூரா போய் கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறாங்க, யாகம் நடத்துறாங்க, எல்லாம் இந்து பண்பாடை போட்டுறவங்களும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தான் கொடுக்க வேண்டிய கட்டாயம்னா ஏன் அவங்களுக்கு கொடுத்தாதான் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குமா?
இல்ல எதுக்கு கொடுக்கணும்?
அப்படி தப்பா நினைக்காதீங்க. அந்த அம்மா அந்த அந்த அம்மா நம்பிக்கை இல்லைங்க.
மத அவங்க நம்பிக்கையே இல்லாதவங்களுக்கு எதுக்கு முதல்ல கொடுக்கணும்னு நம்ப மாட்டேங்குது.
ஸ்டாலின் கொடுத்தா நீங்க சொல்ற கேட்கலாம், Udhayanidhi கொடுத்தா நீங்க சொல்ற கேள்விக்கு பதில் சொல்லலாம். அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க? ஒவ்வொரு இடமா யாகத்துக்கு போறாங்க, கோயிலுக்கு போறாங்க, கோயில்ல போய் சாமி கும்பிடுறாங்க. பேப்பரை டெய்லி திறந்தா இன்னைக்கு எந்த கோயில்ல இருக்காங்க திருமதி துர்கா ஸ்டாலின் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது கொடுத்த தப்பு இல்லை.
இப்போ இந்தியா கூட்டணியில நிதிஷ்குமார் வெளில வந்துட்டாரு. வெளியில வந்து மீண்டும் bjp யோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாரு. இது இது மூணாவது தடவை திருப்பி திருப்பி மாறி மாறி வர்றாரு. திருப்பி அவர் மேல நீங்க அந்த தேர்தல் வர நேரத்துல கரெக்டா அவரை ஒரு தூக்கி இந்த பக்கம் கொண்டு வந்துட்டீங்க.
பாவங்க, நீங்க எல்லாம் பரிதாபமாத்துக்குரிய ஆளுங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்கறதெல்லாம் வெறுப்பா இருக்குங்க. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் இல்லை, நான் சொல்றேங்க நான் சொல்றேங்க சட்டமன்ற தேர்தலில் பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளமும் கூட்டணி வச்சு தானங்க ஜெயிச்சிது சார்.
சார் நிதிஷ்குமார் அரசியலை நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்? நிதிஷ்குமார் அரசியல் நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஆமா சார், அதுல இருந்து வெளியில வந்தார் இல்லையா?
இருங்க சார்.
வெறும் நாற்பத்தஞ்சு பேரை வச்சு செஞ்சார்ல.
சார், மக்கள் ஓட்டு போட்ட அந்த ஒரு முறை ஓட்டு போட்டதுலதான் அவர் மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்காரு. அந்த ஒரு முறை ஓட்டு போட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல தேர்தலில் வெற்றி பெறும்போது ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி, அந்த கூட்டணிக்கு தான் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க.
இருபது நாளைக்கு முன்னாலும் என்டிஏல உட்காந்து இந்திய சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன நீங்க சொல்ல சொல்ல பாவம், நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. உங்க கேள்விக்கு ஏற்ற மாதிரி நான் உளருவேன்னு நினைச்சீங்களான்னு தெரியல.
இல்ல அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இதுல நீங்க உங்க பதில் வாங்க தானே சார் வந்திருந்தேன்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், மக்களுக்கான கூட்டணி, மக்கள் இந்த கூட்டணியை அங்கீகரிச்சு அவர் ஐக்கிய ஜனதா தளமும் bjp யும் வெற்றி பெறட்டும் சொல்லி மக்கள் ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராக்கி பாஜக துணை முதல்வர் இருந்தாங்க. அப்ப அவர் எத்தனை முறை வேணாலும் வந்து போலாம்.
அவங்கள உட்கார வச்சது யாரு
ஆமா, எழுபத்தெட்டு சீட்டு இருக்கிற bjp தானே
சார்? அவங்கள உட்கார வச்சது யாரு சார்?
மக்கள்.
மக்கள் அந்த தேர்தலில் உட்கார வச்சாங்க. இடையில மாறுறதெல்லாம் எம்எல்ஏக்களுடைய கணக்கு. ஆனா முதல்ல அவர் உட்கார வச்சது மக்கள் கணக்கு. மக்கள் கணக்கு இன்னைக்கு மீண்டும் வெற்றி பெற்றிருக்கு. அப்புறம் என்ன முடிஞ்சு போச்சு
எழுபத்தெட்டு சீட்டு இருக்கிற bjp, நாற்பத்தஞ்சு சீட்டு இருக்கிற ஒருத்தர் திருப்பி ஒரு உங்களை விட்டு விலகி போறாரு. பத்து இருபது நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியா கூட்டணியில் உட்காந்து பேசுறாரு.
சார்? உங்களுக்கு இந்தியாவுக்கு இண்டி கூட்டணியில முதல் முதல்ல பாட்னால கூட்டம் போட்டு அவர் தான் நடத்தினாரு.
ம்
ஆரம்பத்திலிருந்தே வெறுப்பை உமிழ்ந்தாரு, இது தேராதுனாரு, காங்கிரஸுடைய மனநிலை சரியில்லைன்னாரு. காங்கிரஸுக்கு ஐந்து மாநில தேர்தல் தான் முக்கியம், ஐந்து மாநில தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க ஓடிடுவாங்கன்னாரு. அதே மாதிரி ஐந்து மாநில தேர்தல் முடிஞ்ச உடனே மம்தா பானர்ஜி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இங்க உள்ளே வராதிங்கட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வரேன்ட்டாங்க. இப்ப பினராயி விஜயன் ஸ்டாலின் மட்டும் தான் இருக்காங்க. யார்கிட்ட போய் கூட்டணி பத்தி பேச போறது இல்லை. அது இண்டி கூட்டணி எல்லாம் இருபத்தெட்டு கட்சின்னு சொல்லுவாங்க. இருபத்தெட்டு கட்சியில் இங்க இருக்கிற வைகோ, அவர் திருமாவளவன், இங்க இருக்கிறதே பதினாலு கட்சி வந்துருது. இந்த மாதிரி மீதி அங்கங்க இருக்கிற உதிரி கட்சிகள்லாம் சேர்ந்தா இருபத்தெட்டு கட்சி. இது இந்திய லெவலில் பலமான கட்சி இல்லை, பலமான கூட்டணிகளும் மக்களுக்கு தெரியும். இவங்க குரூப் போட்டோ எடுக்கிறதுக்கு இது பயன்படுது, அவ்வளவுதான். மீதி இருக்கிறது காலி ஆயிருன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. டிஆர் பாலு அன்னைக்கு கேட்கும்போது இந்தி தெரியாட்டி போய் படிச்சுட்டு வாயான்னு சத்தம் போட்டாரு அப்படின்னு ஊடகத்துல செய்தி வந்துச்சு. அதுக்கு இங்க வந்து பேட்டி கொடுத்தாங்க, அங்க நடக்காதத சொல்றாங்க அப்படின்னு திமுக தலைவர்களாம் பேட்டி கொடுத்தாங்க. டிஆர் பாலு சொன்னாரு. நேத்து சொல்றாரு எங்களை இந்தி தெரியாது போயான்னு சொன்னாரு, நேத்து சொல்றாரு. எல்லாமே கொள்கை இல்லாத ஒரு கோமாளித்தனமான கூட்டணி. இது மக்கள் தூக்கி எறிய போறாங்க. பாரத பிரதமர் மீண்டும் ஜெயிக்க போறாரு, பிரதமர் ஆக போறாரு.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு சரிவா உங்களுக்கு தோணலையா? ஏன்னா அமைப்பு ரீதியாக பலமான பற்றி ஒரு ஒரு கோடி தொண்டருக்குமே இருக்கிற ஒரு கட்சி, உங்களுடைய சித்தாந்தத்தில் நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி உங்களோட கூட்டணி இல்லைங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பலவீனம் தானே?
அது எங்க தலைவர் சொல்லுவார், அகில இந்திய தலைமை சொல்லும், பார்லிமெண்ட் போர்டு சொல்லுவாங்க. நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க இங்க பாக்குறீங்க, தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியோட தலைமை தேர்தல் அலுவலகம், பாரத பிரதமர் இருக்கார், நட்டா இருக்கார், அமைச்சர் முருகன் இருக்காங்க, எங்களுடைய மாநிலத்தில் annamalai அப்படி சிரித்த முகத்தோட வெற்றி முகத்தோட இருக்காரு. எங்க வேலையை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். பாரத பிரதமர் நரேந்திர modi தான் பிரதமர், அதை அசைக்க முடியாத நம்பிக்கை மக்களுக்கு இருக்கு. அதே எண்ணத்தோட வரக்கூடிய அரசியல் கட்சியோட கூட்டணி அமையும். அது எங்க தலைவர் சரியான நேரத்தில்
இல்லை இல்லை அதிமுகலேருந்து பிரிஞ்ச ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் அவங்களோட சேர்ந்து கூட்டணி அமைக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்
ஓபிஎஸ் அண்ணா பல முறை பேசிட்டு இருக்காரு. எங்க தலைவர் என்ன சொல்லல, டெல்லியில இருக்க தலைமை சொன்ன உடனே எங்க தலைவர் பேசுவார்.
இல்லை, ஒருவேளை மீண்டும் அதி edappadi அதிமுகவோட கூட்டணி நிலைமை வந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
தலைவர் சொன்ன பிறகு அதை பத்தி பேசுவார்.
இல்லை, அதற்கான வேலை உங்களோட தொண்டர்களுக்குள்ளே ரெண்டு ஒரு மன இது வந்திருக்கு இல்லையா?
இல்ல சார், தொண்டர்கள் bjp ஜெயிக்கணும். இப்ப ஒருத்தர் சொன்னாரு, ஒரு நண்பர் ஜெகநாதன் ஒருத்தர் வந்தார், தமிழகத்தில் ஆளப்போவது பாஜக, ஒரு சாதாரண பொதுமக்கள் ரோட்ல போயிட்டு வந்தவர் வெளியில உள்ள வந்து இந்த போர்டெல்லாம் பார்த்துட்டு என்னங்க விஷயம்னு சொன்ன போது அவர் சொன்னார், இதுதான் இன்னைக்கு மக்கள் மனநிலை.
இல்லை, அப்போ திமுகவுக்கு எதிராக அதிமுக கிடையாது, bjp தான் இன்னைக்கு எதிரான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சிங்கிறது.
பாவம் நீங்க என்ன இல்லைன்னா இல்ல நீ கேட்கறது ஓகே, நான் என்ன சொல்ல விரும்புறேன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியாது, ஆனா நீங்க நினைக்கிறத நான் சொல்ல முடியாது.
இல்லை இல்லை நான் உங்கள்கிட்ட கே நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் சார்.
திமுகவுக்கு எதிராக பாஜக நிமிர்ந்து நிற்கிறது. dmk ஃபைல்ஸ் ஒன்னு ரெண்டு மூணு டெய்லி ஜாபர் சேட்டும் கனிமொழியும் பேசுறாங்க, ராசாவும் ஜாபர் சேட்டும் பேசுறாங்க, ஒவ்வொருத்தரா டி ஆர் பாலு ஜாபர் சேட்டும் பேசுறாங்க.
ஏன் சார் அதை அதையும் நடவ அதையும் நடவடிக்கையே இல்லையே.
இல்ல ஒவ்வொரு ஊழல் பட்டியல் வெளியிட்டு இருக்கோம், யாரும் இதை பத்தி பேசல. முதலமைச்சர்ல இருந்து எல்லா அமைச்சரும் பேசியாச்சு. வரிசையா கோர்ட்டு பொன்முடி பதவி காலி, செந்தில் பாலாஜி பதவி இல்லாத பதவியில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அமைச்சர்ல அதிகாரம் இல்லாத ஒரு அமைச்சரா ஜெயில இருக்காரு. ஜெயில இருக்க அமைச்சர் டெல்லியில இண்டி கூட்டணியில இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவங்க இருக்காங்க. எத்தனை கூட்டணியில் இண்டி கூட்டணியில திருப்பி போக போறாங்கன்னு தெரியாது. வரிசையா பத்து அமைச்சர்கள் இருக்காங்க. அது எங்க தலைவர் பல பேட்டியில சொல்லியிருக்காரு. காத்திருங்க. அப்படிப்பட்ட கட்சியினுடைய ஊழலை, திறமையற்ற செயலை, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தன்மையை வெளியில கொண்டு வருவது பாஜக தான். நாங்க பெரிய எதிர்கட்சியாக மக்கள் ஆதரவோடு இங்க உள்ள வந்து கொண்டிருக்கிறோம். அதுல எந்த மாற்றம் இல்லை
dmk ஃபைல்ஸ் வந்த மாதிரி அடுத்து admk சம்பந்தமான ஊழல்கள் வெளியே வருமா?
சார். இப்ப dmk ஃபைல்ஸ் ஆட்சியில் அவங்க தானே இருக்காங்க, அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கோம். மற்றது தலைவர் பேசுவோம்.
இல்லை, எல்லாருமே அதுதானே சார் கேட்குறாங்க. ஏன் இவங்க அதிமுக சொல்ல மாட்டேன்றாங்கன்னு ஒரு கேள்வி வருது, அந்த ஒரு விமர்சனம் வருது.
அது வந்து திமுகவினுடைய திமுகவினுடைய கட்சிக்காரங்க இதை பத்தி பேசுவாங்க. நீங்க பத்திரிகையாளர் அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆளுங்கட்சியில இருக்கிற மரத்துல மாங்காய் காய்ச்சி தொங்குறதான் அடிப்போம். இன்னைக்கு திமுகவை தான் நாங்கள் அடிக்கிறோம். ஏன்னா திமுக மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிச்சு பதவியில உட்காந்துட்டு ஒரு தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றாம மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அதனால நாங்கள் கண்டிக்கிறோம்.
கண்டிப்பாக மிக்க நன்றி. நிகழ்ச்சியிலிருந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்கள், தமிழக அரசியல் அரசியல் இந்தியா கூட்டணி மற்றும் ராமர் கோயில் விஷயங்கள் இது போன்ற எங்களோட உரையாடலுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி.
Hi Abba.